ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. பொதுவாக டூர் போகிறவங்க இல்லைன்னா வெளியூர் பயணம் போகிறவங்க மட்டும்தான் ஹோட்டலில் ரூம்ஸ் எடுத்து தங்குவாங்க. ஆனால் ஹோட்டலில் இருக்கிற ரூம்களை சுற்றி பார்க்கறதுக்காகவே மக்கள் அங்கே தங்குறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நாம இன்னைக்கு அந்த மாதிரி விஷயத்தை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஹோட்டல்ஸில் இருக்கிற ரூம்களை சுற்றி பார்க்கறதுக்காகவே மக்கள் அங்கே போய் தங்குறாங்க. உலகத்தில் இருக்கிற சில வித்தியாசமான ஹோட்டல் ரூம்ஸை பற்றியும் அதோட சிறப்பம்சத்தையும் நாம் இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுருஸ்டேஸ், எகிப்தில் இருக்கிற ஹோட்டல் தான் இது. இந்த ஹோட்டல்ல இருக்கிற ரூம்ஸோட ஜன்னலை திறந்து பார்த்தாலே உலக அதிசயங்கள்ல ஒன்னா இருக்கிற பிரமிடை நம்மளால தெளிவா பார்க்க முடியும். இந்த அழகான காட்சியை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் இங்க வந்து தங்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அடர்ந்த காட்டு பகுதியில இருக்கிற ஒரு ஹோட்டலை பத்தி தான். இந்த ஹோட்டல் கனடால இருக்குது. பார்க் ஓமேஜ் வால்ஃப் கேபின், அதான் இந்த ஹோட்டலோட பேரு. அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிறதுனால இந்த ஹோட்டலோட ரூம்ஸை திறந்து பார்த்தோம்னா வெளியில நடமாடிட்டு இருக்கிற ஓநாய்கள் நம்ம பக்கத்துல வந்துட்டு போறத பார்த்து ரசிக்க முடியும். இந்த த்ரில்லிங்கான அனுபவத்தை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு போறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்பவே வித்தியாசமான ஹோட்டல் தான். 1000 வருஷம் பழமையான ராஜா காலத்து கட்டிடத்துல தான் இந்த ஹோட்டலையே கட்டியிருக்கிறாங்க. அதோட பேரு கலேரியா விக் மிலானோ. இத்தாலியில தான் இந்த ஹோட்டல் இருக்குது. இந்த ஹோட்டலோட ரூம் ஜன்னல்ல இருந்து நாம பார்த்தோம்னா வரலாற்று மிக்க கட்டிடங்களும் அதை சுத்தி பார்க்க வர மக்களையும் நம்மளால பார்த்து ரசிக்க முடியும். இது வேற லெவல்ல இருக்கும். பொதுவா ஹோட்டல்ஸ் எல்லாமே பிரபலமா மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற இடத்துல தான் கட்டுவாங்க. ஆனா நாம இப்ப பார்க்க போற ஹோட்டலை பாலைவனத்துக்கு நடுவுல கட்டியிருக்கிறாங்க. அந்த ஹோட்டலோட பேர் தான் லெக்ஸ் ஹோட்டல் ஜோர்டான். இந்த ஹோட்டல் பாலைவனத்துக்கு நடுவுல இருந்தாலும் எல்லா விதமான வசதியும் இந்த ஹோட்டல்ல இருக்குமா. இந்த ஹோட்டலை வெளியில இருந்து பார்க்கும்போது செவ்வாய் கிரகத்தை பார்த்த மாதிரியே இருக்குமா. பாலைவனத்துல இருக்கிறதுனால இந்த ஹோட்டல்ல தங்குறது வேற லெவல்ல ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்கறதுனால நிறைய பேர் இங்க வந்து தங்குறதுல ஆர்வம் காட்டுறாங்க. உலக புகழ்பெற்ற நயாகரா நீர்வீழ்ச்சியை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப நம்ம பார்க்க போற ஹோட்டல் அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துலதான் இருக்குது. அது பேர் தான் மேரியோட் ஃபால்ஸ் வியூ. கனடால தான் இருக்குது இந்த ஹோட்டல். இந்த ஹோட்டலோட ரூம்ல இருந்து பார்த்தோம்னா நம்மால நயாகரா நீர்வீழ்ச்சியை தெளிவாகவும் அழகாவும் பார்த்து ரசிக்க முடியும். இந்த வித்தியாசமான அனுபவத்தை பெறதுக்காகவே நிறைய பேர் இந்த ஹோட்டல்ல வந்து தங்கிட்டு போறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற ஹோட்டல் அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஆற்றுக்கு நடுவுல கட்டியிருக்கிறாங்க. அந்த ஹோட்டல் துருக்கியில தாங்க இருக்குது. அது பேர் தான் புலா பங்களோ. இந்த ஹோட்டலோட ரூம்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க கண்ணாடியால கட்டப்பட்டிருக்கும். அதனால இந்த ரூம்ல இருந்து பார்த்தோம்னா இயற்கையா நம்மளால அழகா ரசிக்க முடியும். இந்த வித்தியாசமான அனுபவத்தை பெறதுக்காகவே நிறைய பேர் இங்க வந்து தங்கிட்டு போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப பார்த்த 6 ஹோட்டல்ல உங்களுக்கு எந்த ஹோட்டல் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.